அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் மூன்று முக்கிய சம்பவம். முதல் சம்பவம் அங்கே ஓமனில் மஸ்கட்டில் நடந்த பேச்சுவார்த்தை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? என்ன ஃபைனல் அப்டேட் கிடைச்சிருக்கு, ஃபைனலாக சுற்றி இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலை. இன்னும் ஒரு வாரத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஈரான் தரப்பில். இன்னும் அமெரிக்கா தரப்பில் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. பட் ஆனால் தகவல்கள் முன்கூட்டியே கொஞ்சம் தெரிந்திருக்கிறது. ஸோ என்ன நடக்கும்ன்றது நம்ம ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷனாகவே சொல்லிடலான்ற ஒன்று. சம்பவம் நம்பர் 2, பாகிஸ்தானில் நடந்த மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நிகழ்வு. இஸ்லாமாபாத்தே வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. ஸ்டில் now 70 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நிகழ்வு. சம்பவம் நம்பர் 3, ரஷ்யானுடைய டிஃபென்ஸில் முன்னாள் லெப்டினன்ட் கலர்னல் ஒருத்தர் வந்து ரஷ்யாவுக்குள்ளார மாஸ்கோவில் சுட்டிருக்காங்க. ஸோ அமைதி பேச்சுவார்த்தை நடக்கிற சமயத்தில் அது பெரிய நாங்கள் இஷ்யூவாக பார்க்குறோம், இனி நாங்கள் பிரித்து மேய போகிறோன்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் அங்கே பூதாகாரமாக வெடித்திருக்கிறது. 20ஆம் கட்ட பொருளாதார தடையை போகிறதுக்கு ஐரோப்பா தயாராகிவிட்டது ரஷ்யா மீது. இந்த மாதிரி பல பரபரப்பு சம்பவத்துக்குள்ள நுழைய போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எங்கே முக்கியம், ஓமனுக்கு போக போகிறோம். வாங்க மக்களே, ஓமனில் இருக்கக்கூடிய மஸ்கட்டில் போயிட்டு பேச்சுவார்த்தை என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இன்று காலையிலிருந்து சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய இமேஜ் ஒன்று, அந்த வீடியோ பதிவு பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. குறிப்பாக முன்னாள் அதிபர் ஒபாமா அவர்களையும் மிஷல் ஒபாமா அவர்களையும் வந்து ஒரு ஏப்ஸ் மாதிரி, மனித குரங்கு மாதிரி வந்து ட்ரம்ப் அவர்களுடைய சொந்த சோசியல் மீடியாவில் போட்டிருந்தார்ன்ற மாதிரி பயங்கர பரபரப்பு. யாராக இருந்தாலும் இந்த மாதிரி முன்னாள் அதிபர்களை இப்படி போட்டால் கொஞ்சம் கஷ்டம் இல்லை. அது இல்லாமல் இப்போ மிட் டைம் எலெக்ஷன் வேறு நடக்குது. இந்த மிட் டைம் எலெக்ஷனுக்கு உடனே அங்கே இருக்கக்கூடிய மீடியாலாம் என்ன மாதிரி போட்டிருந்தாங்கன்னா, வெதர் இந்த இமேஜ் உண்மையாக இருந்தது அப்படின்னா அப்போ கருப்பின மக்களுக்கு எதிரானவராக காட்டிக்கிறாரா, இது வந்து அவங்களுக்கு பயங்கரமாக ஓட்டெல்லாம் செல்வாக்கெல்லாம் இழந்துரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு எக்ஸலத்தில் சாயந்தரம் தான் விளக்கம் கொடுத்தாங்க. இல்லை இல்லை, இது அவரோட பேஜில் போயிட்டு வேற யாரோ போட்டிருக்காங்க, இது வந்து ஐ மீன் அட்மின் செஞ்சதா இல்லை ஃபேக்காக பரப்புனதுன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து எல்லாரும் நம்பிட்டாங்க. நான் கூட நம்பினேன், என்ன அந்த மனுஷனா இருப்பாரு. பல விருப்பு வெறுப்புகள்லாம் இருக்கலாம், பல வாய் விமர்சனங்களை பண்ணலாம். நேற்று கூட ஜோ பைடன் அவர்களை சொன்னார், மனுஷனா அவரெல்லாம் மனுஷனா பார்க்கறது கூட தகுதி இல்லாத ஆளு, நான் அவர் கண் முன்னாடி திட்டினா கூட சிரிச்சிட்டு இருப்பாரு, அவர்லாம் ஒரு அதிபராகிறதுக்கு தகுதியான மாதிரிலாம் திட்டினார். சரி, ஏதோ மனுஷன் ஏதோ வெறியில திட்டுறாரு போல அப்படின்னு கடைசியில இந்த ஒரு வீடியோ பதிவு ரொம்ப வைரலா இருந்தது. கடைசியில பார்த்தா இல்லப்பா, அவர் வந்து யாரோ ஏஐ இமேஜஸ் பண்ணியிருக்காங்கன்றாங்க. பார்க்கலாம், மனுஷன் ஏகப்பட்ட சிலுமிஷ வேலைகளை டெய்லியும் கொஞ்சம் செஞ்சுட்டு இருக்கிறாருன்ற ஒரு கூடுதல் தகவல். சரி, இன்னைக்கு பேச்சுவார்த்தை மஸ்கட்டில் ரொம்ப சீரியஸாக இருக்குது. நம்ம ஆர்கேல கூட நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்க, பயங்கர சீரியஸாக போயிட்டு இருக்குன்னு. அமெரிக்காவோட நிலைப்பாடு, அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையில் கரோலினா லிவிட் அவர்கள் வந்து இந்த செய்தியாளர் சந்திப்பில் இந்த பேச்சுவார்த்தைக்கான முழு நோக்கம், எங்களோட முழு நோக்கம் என்ன அப்படின்னா zero capacity for nuclear weapon, nuclear வெப்பனுக்கான zero capacity இருக்கணும். அதில் நாங்கள் ரொம்ப கிளியராக இருக்கிறோம். ஈரானுடைய பிரசிடென்ட்டுக்கு நாங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் தான் நாங்கள் ரிமைண்ட் பண்ண விரும்புகிறோம். இந்த வேர்ல்டுலே மோஸ்ட் பவர்ஃபுல் மிலிட்ரி இந்த ஹிஸ்ட்ரி, அதை நாங்கள் தான், அதை நாங்கள் ரிமைண்ட் பண்ண விரும்புகிறோம். வழிக்கு வந்து சைன் பண்ணுற வழியை பாருங்கன்றாங்க. ஸோ காலையிலே இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்பு காலையிலே நடந்தது. அப்புறம் அந்த பேச்சுவார்த்தையில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரத்யேக வீடியோ பதிவில் அங்கே நடந்தது. ஈரான் தரப்புல ஃபாரின் மினிஸ்டர் அராக்சி அவர்களும் அவரோட சகாக்கள் ஒரு 3 பேர் கலந்துக்கிறாங்க. இந்த பக்கம் அமெரிக்கா தரப்புல ஸ்பெஷல் என்வாய் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள், ஜெரால்டு குஷ்னர் அவர்கள், சென்காம்னுடைய தலைவர், இவங்க 3 பேரும் கலந்துக்கிறாங்க. பட் இந்த மீட்டிங்கை நம்ம எப்படின்னா, இப்போ ஓமனுடைய ஃபாரின் மினிஸ்டர் இருக்கிறார்ல, ஓமனுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஏப்பா ஃபர்ஸ்ட் நீங்க ஈரான் உள்ள வாங்க அப்படின்னு ஈரான் போவாங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் சரி நீங்க போங்க, எங்க அடுத்தது அமெரிக்கா உள்ள நீங்க உள்ள வாங்க அப்படின்னு அமெரிக்கா தரப்புல இந்த 3 பேர் விக்சாப், ஜெரால்டு குஷ்னர், இந்த சென்காமுடைய தலைவர், இவங்க 3 பேரும் பேசுவாங்க, இவங்களோட கோரிக்கை சொல்லுவாங்க. அடுத்தது அமெரிக்கா இவங்க வெளியே போங்க, அடுத்து நீங்க உள்ள வாங்க, ஈரான் உள்ள வாங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் வந்து இவங்க கிட்ட பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இல்லைங்க ஐயா, 8 மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தை. ஆனா ஈரான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்ல இருக்கோம், நாங்க நேரடியா பேச விரும்பல, எதுவா இருந்தாலும் நான் இங்க சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க அவங்களுக்கு கன்வே பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னும் போது இந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் இதுவரை இல்லாத ஒரு முரண்பாடான ஒரு வித்தியாசமான பேச்சுவார்த்தை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ஏற்கனவே இதுக்கு முன்பே இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது, இல்லை அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்கல் நடத்தும் போது இதே மாதிரிதான் பேச்சுவார்த்தை நடந்தது. அதுக்கப்புறமும் கூட அப்ப ஈரான் தரப்புல நேரடியா இல்லை அப்படின்னும் போது அவங்களோட நிலைப்பாடுல அவங்க தெளிவா இருக்கிறாங்கன்ற நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா அந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் போதே கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில என்ன விதமான தகவல்கள் கசிந்தது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஈரான் என்ன கேட்குறாங்கன்னா, ஐ மீன் என்ரிச் பண்ண யுரேனியம் நாங்கள் ஜீரோவா கொண்டு வர்றது, இல்லை அடுத்தடுத்து உங்க கோரிக்கைகளை நிறைவேற்றுறது, எதுவாக இருந்தாலும் முதல்ல எங்களுக்கு பொருளாதார தடையை நீக்கிறதுக்கான ஃபுல் கேரண்டி கொடுப்பீங்களா, அதான் கேட்குறாங்க. நாங்கள் பொருளாதார தடைகளை நீக்கிட்டு நீங்கள் ஃபுல்லாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு உட்காரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி கன்வே பண்ணதான் ஃபர்ஸ்ட் ஊடகங்கள் வந்து சொன்னாங்க. சரி, இருந்தாலும் நம்மளுக்கு முழுமையான தகவல் வரணும் இல்லையா? அங்கே பேச்சுவார்த்தை எல்லாம் முழுசாக முடிஞ்சதுக்கு அப்புறம் அராக்சி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை சொல்றார் வெளியே வந்தோடனே, குட் டிஸ்கஷன் டுடே, இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு டிஸ்கஷனாக அமைஞ்சது, பாசிட்டிவாகவும் இருந்தது.
I think good ஒரு எலிவேஷன் கூட சொல்லலாம். நாங்கள் அடுத்து நாங்கள் நெக்ஸ்ட் 1 வீக்குக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோன்றாங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா, அது இல்லாமல் ஈரான் தரப்புல இருந்து முக்கிய தலைவர்களோட ட்வீட்டெல்லாம் பார்க்கும்போது, ஸோ இந்த ஒரு ஸ்பீச் வந்து நல்லா ரெண்டு சைடும் வந்து கண்டினியூவாக நல்லா இருந்தது. இதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஃபர்தராக ஒரு சில டிமாண்ட்லாம் நாங்கள் வைத்திருக்கோம், அதை நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து பேசலாம், எங்கே பேச போகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்கன்றாங்க. அப்போ ஓவராலாக நம்ம என்ன கன்க்ளூஷன் வரலாம், ஏன் ஈரான் தரப்பில் வந்து ரொம்ப ஒரு குட்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா, அவங்களோட விவகாரத்தை எல்லாமே அங்கே ஃபாரின் மினிஸ்டர் கிட்ட கன்வே பண்ணிட்டார். அப்போ ஃபாரின் மினிஸ்டர் வந்து அங்கே என்ன கன்வே பண்ணாரு, மறுபடியும் அவங்க சொன்னதை இவங்க என்ன கன்வே பண்ணார் அப்படின்றதா ரொம்ப முக்கியமான விஷயம். ஈரான் தரப்புல என்னன்னா நாங்க முடிச்சிட்டோம், எங்களுக்கு வந்து கன்வேன்றாங்க. பட் பதில் தரப்புல இருந்து வரணும், அது ரொம்ப முக்கியம். ஆனா இது வரைக்கும் பதில் தரப்புல இருந்து வரல. ஆனா இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெற விட வேண்டும் என்று நீங்க ரஷ்யா தரப்புல வந்து பெரிய அளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. குறிப்பா ஜெர்மனியோட ஓல்ஷாட்ஸ்னு வருது பாருங்க, நேற்று வந்து இதே தானே சொல்லிட்டு இருக்கல, ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் இன்னும் உலகத்துல பெரும்பாலான தலைவர் எல்லாமே வந்து ப்ராபப்ளி வந்து பாசிட்டிவா வந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அராக்சி அவர்கள் வந்து கொஞ்சம் ஒரு சில டீட்டெயிலாக கொடுத்தாரு. நாங்கள் எங்கள் தரப்புல இருக்கக்கூடிய நியாயங்களையும் கோரிக்கைகளையும் எல்லாத்தையும் நாங்கள் வச்சிட்டோங்க. அதை வந்து நாங்கள் ப்ரீ மெச்சூர்டாக முன்கூட்டியே நாங்கள் கெஸ் பண்ண முடியாது. அஃப்கோர்ஸ் என்ன நடக்கும் நடக்காதுன்னெலாம் என்னால் கெஸ் பண்ணலாம் முடியாது. பட் இது வந்து ஒரு குட் மேனர், இது ஓகே. நாங்கள் வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து என்னெல்லாம் பாசிபிளாக இருக்கோம், என்னெல்லாம் தடைகளை நீக்க முடியுமோ, நாங்கள் என்ன உங்களுக்கு குட் பண்ணணுமோ, அப்போ முதல்ல எங்கள் கோரிக்கைகளை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும், எல்லாம் கொண்டு வரணும் அடிப்படையில் நாங்கள் கொண்டு வந்தோம். அது ஓகே தான். எங்களுக்கு பெரும்பாலும் நெக்ஸ்ட் வீக் வந்து கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டை இழந்து நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டோம். Approach in a good manner, நல்ல அடிப்படையில் எங்ககிட்ட அப்ரோச் பண்ணாங்கன்னா நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்றாங்க. அதாவது வித்தவுட் த்ரெட், அந்த ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. வித்தவுட் த்ரெட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. சரி, இந்த பேச்சுவார்த்தை வந்து வெற்றியா தோல்வியா அப்படின்றத வந்து நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும், இது தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு எந்த பத்திரிகை என்னன்னு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா அமெரிக்கா தரப்புல என்னன்னா டூவா டையா ஒரே நாள் ஆன்சர் எதிர்பார்த்தாங்க. ஆனா ஈரான் பொறுமையா பூந்து விளையாடுறாங்க. அவங்க அடுத்த வாரம் பேசிக்கலாம், ஏன்னா 1 வீக் அவங்க தள்ளி போடுறாங்க. உடனே எங்களுக்கு நீங்க ரிசல்ட் சொல்லணும்னா இல்லை, 1 வீக் தள்ளி போடுறாங்க. பட் பேச்சுவார்த்தையில உட்கார்ற மிக முக்கிய நபர்கள் யாருன்றது உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஒன்று வந்து விக்ஸாப் அவர்கள், ஏற்கனவே இஸ்ரேல் கிட்ட போயிட்டு தான் வந்தார். ஜெரால்டு குஷ்னர் அவர்கள், அவர் இஸ்ரேலுடைய மருமகன் அவர், அப்புறம் சென்காமுடைய தலைவர்கள். இந்த பேச்சுவார்த்தையில இன்னும் 3 நாள்ல நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அமெரிக்கானுடைய பதில்கள் எந்த அளவுக்கு பொறுத்து இருக்கு அப்படின்றது. ஆனா முன்கூட்டியே கணித்த அமெரிக்கா ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க மக்களை முடிந்த அளவுக்கு வெளியேறிடுங்க, ரொம்ப அவசர நிலையில வெளியேறிடுங்கன்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அப்ப ஈரான் தரப்புலையும் என்ன மாதிரியான செய்திகள் அங்கிருந்து வருது அப்படின்னா, நேற்று ஈரான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போதே அவங்களுடைய ஸ்டேட் சேனல் வந்து கிரம்ஷாஹர் 4 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹை ஸ்பீட் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் 2000 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது, கிட்டத்தட்ட வேரேட் மட்டும் 1500 கிலோமீட்டர் சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடியது. அக்யூரேசி பார்த்தீங்கன்னா 30 மீட்டருக்குள்ளே அடிப்போம். இது பெரிய ஒரு சோதனை, பங்கர்ஸுக்கு எல்லாமே தயாராக வைத்திருக்கோம், பிரித்து மேய போகிற மாதிரியான ஒரு எச்சரிக்கை. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாங்கள் தயாராக தான் இருக்கோம், இன்னும் நாங்கள் பயந்தெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க தரப்புல இந்த மிசைல் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஈரான் தரப்புல இருந்து பர்ஷியா கல்ஃப் பகுதியில் தொடர்ந்து அவங்க அதுக்கான எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லாம் அவங்க ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவரி ஆகியிருக்காங்க, அதனால அங்கே இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்காவோட ஒப்படைப்பாங்களான்றது அது பாசிபிள் இல்லைதான்றாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நான் புகைப்படங்களை காட்ட விரும்புகிறேன். நான் ஜூன் 4ஆம் தேதி இஸ்ரேல் வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க அங்கே இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது. அப்புறம் ஜூன் 29ஆம் தேதி ட்ரெஸ்ஸாயோட பில்டிங் இருக்கு, அதே இப்போ நவம்பர் 11ஆம் தேதி நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டு வந்து கட்டிட்டாங்க. இது சம்பவம் நம்பர் 1ன்னு எடுத்துக்கலாம். அடுத்த வரைபடம் பார்த்தீங்க அப்படின்னா ஷாரோட் ஸ்பேஸ் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களோட மிக முக்கியமான ஸ்பேஸ் சென்டர். ஜூன் 19ஆம் தேதி அடிச்சு முடிக்கிறாங்க. ஜனவரி 16 2026 ரிப்பேர் பண்ண பில்டிங் மறுபடியும் அவங்க செயல்பாட்டுக்கு வருது. அப்போ nuclear facilities Natanz nuclear complex இருக்கு இல்லையா, டிசம்பர் 3ஆம் தேதி டேமேஜினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட வந்திருக்கு. அதே டிசம்பர் 24ஆம் தேதி நியூ ரூஃப் பார்க்குறீங்க, ஃபுல்லாக தயாராகிட்டாங்க அவங்க. ஜனவரி 21 இஸ்பஹானில் பில்டிங்கோட டெஸ்ட்ராய் பார்க்குறீங்க, டிசம்பர் 31 மறுபடியும் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இது எல்லாமே சேட்டலைட் இமேஜஸ்ல என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க கம்ப்ளீட்டாக மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க அந்த இடத்துல. ஏன்னா America hit hard hit hard, பெருசாக அடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் மேய்ஞ்சிட்டோன்ற மாதிரி சொன்னதுல எதுவுமே இல்லை. அதனால அவங்க மறுபடியும் தயார் நிலையில் இருக்கிறதுனால மறுபடியும் அவங்க கிட்ட ஒப்படைப்பாங்களான்லாம் வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அதனால இன்னும் பீக் பீரியட் நம்மளுக்கு எப்போ அப்படின்னா இன்று இரவு. ஏன் நான் எதை வச்சு இன்னைக்கு இந்த பீக் பீரியட் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னா, மறுபடியும் உங்களுக்கு நான் ஒரு சில டீட்டெயிலான விளக்கங்களை கொடுக்க விரும்புகிறேன். எனக்கு ஈரானுக்குள்ளார ஒரு நார்த் வெஸ்டர்ன் ஈரான் சொல்லுவாங்க, அங்கே வழக்கமாக ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் பிளேஸில் ஒரு பற்றி எரிஞ்சிருக்கு. அது வழக்கமான நிகழ்வு, ஒரு வேளை ஷார்ட் சர்க்கியூட்டாக இருக்கலாம், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது நம்ம இஸ்ரேல் வந்து தடுக்க நினைக்கிறதா அப்படின்னு கூட நம்ம பார்க்க முடியாது. ஆனால் கடந்த 48 மணி நேரத்தில், அதுவும் குறிப்பாக நான் உங்ககிட்ட நேற்று கூட சொல்லியிருந்தேன், C-17 அந்த C5 அதுதான் அமெரிக்கானுடைய லார்ஜஸ்ட் டிரான்ஸ்போர்ட், அதாவது மிலிட்ரி டிரான்ஸ்போர்ட், இந்த C-17 அப்ராக்சிமேட்டாக 102 வந்திருக்கு. எத்தனை வந்திருக்கு? நான் நேற்றே சொன்னேன் 102. ஒவ்வொன்றும் எங்கே போய் களம் இறக்கி வைத்திருக்காங்க அப்படின்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜோர்டன் ஏர்பேஸில் 58 அரைவாயிருக்கு, அல்உதைத் ஏர்பேஸில் கத்தாரில் 13, பிரின்ஸ் சுல்தான் ஏர்பேஸில் 12, டியாஜோ கார்சியாவில் 9, குவைத்தில் 7, இன்னொன்று வந்து பக்ரைனில் 3. பெண்டிங் ஃப்ளைட் வந்து 12 இருக்குது, அது இன்னும் இப்போ வந்திருக்கு. இது வந்து சம்பவம் நம்பர் 1. அது இல்லாமல் C-5M super Galaxy வந்து கடந்த 48 மணி நேரத்தில் 5 வந்திருக்கு. இந்த 5மே வந்து மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்போர்ட். அது ஒரு மேசிவா இது வந்து வாருக்கான அரைக்கூவல் இல்லை வாருக்கான தாக்கம் நான் அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து சங்கூதி ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான், அதுக்கான தடம் எல்லாமே கிளியராக தெரியுது. இன்னைக்கு கூட காலைல பார்த்தேன், யூகேல இருந்து ஒரு 5 மிக முக்கிய கார்கோ விமானங்கள் இன்று அவசர அவசரமாக வந்து இறங்கியிருக்கு. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முன்கூட்டியே அமெரிக்கா தரப்புல தயாராகிட்டாங்க. அதாவது தாக்கம் நடத்துவதற்கு தயாராகிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இந்த பேச்சுவார்த்தையில் ஓகே வருமா அப்படின்னா, ஏற்கனவே ஜேடி வேன்ஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க, உலகத்தில் யாருக்கிட்டனாலும் பேச்சுவார்த்தை நடத்தலாம், ஈரான் கிட்ட மட்டும் நடத்த முடியாது, அது வள வள கொல கொலான்ட்டு ஒரு முடிவு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது, அது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. விக்ஸாப் அவர்களை வந்து ஏற்கனவே வேஸ்ட்ன்ட்டாங்க. அப்போ நான் ஃபைனல் கன்க்ளூஷன் உங்ககிட்ட சமர்ப்பிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த 3 நாளுக்குள்ள ஒரு ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். அவங்க ஒரு வாரம் வரைக்கும்லாம் இழுக்க மாட்டாங்க. இது ஃபைனலாக மிலிட்ரி அட்டாக் நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக, இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் 100% எனக்கு தென்படுகிறது. இப்போது நிலைமை வரைக்கும் நான் பின்வாங்கலை, தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹோப் அமெரிக்கா தரப்பிலிருந்து ஒரு வாரம் வெயிட் பண்றாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா என்னுடைய அனுமானத்தின்படி சுத்தி இருக்கிற நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது ஒரு 3 நாள்லாம் 3 நாளே எனக்கு அதிகபட்சமா தோணுது. அது கூடிய விரைவில் தாக்கல் நடத்த போறாங்கன்றதை மறுபடியும் நான் சொல்றேன். இது எந்த இடத்துல எங்கனாலும் சொல்லுவேன். நிறைய பேர் நம்பிக்கை இல்லாதவர்கள் என் பதிவை தொடர்ந்து பாருங்கள், அது கண்டிப்பா நடக்கும் என்பதுல நிறைய நுணுக்கமான தகவல்கள் ஆராய முடிகிறது. சரி, அடுத்து நம்ம இஸ்ரேல் பக்கம் போனோம் அப்படின்னா, அங்க காசா சிட்டிக்குள்ளார திடீர்னு ஒரு பர்டிகுலர் பகுதி, ஹல் ஜயாட்டம் அப்படின்னு சொல்ற பகுதி திடீர்னு வெளியேற சொல்லியிருக்காங்க. வெளியேற சொன்னதுக்கப்புறம் வந்து கடுமையான தாக்கல் ஹிட் அடிச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் 2-3 நாளாக ராஃபா எல்லை பகுதி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ளாரே மறுபடியும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். எப்படி லெபனானுக்குள்ளார ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் வருஷம் முழுசும் அடிச்சுட்டே இருந்தாங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு 365 பேர் பக்கம் கொண்டிருப்பதா தகவல் சொன்னாங்க ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து. அப்போ அவங்க கோட்டாவின் அடிப்படையில் ஒரு நாளைக்கு ஒருத்தர் என்ற டார்கெட் அடிப்படையில் செயல்பட்டு இருந்தாங்க. அதை மறுபடியும் காசாவுக்குள்ள செயல்படுத்தியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல்கள். சரி, பாகிஸ்தானில் என்ன ஆச்சு? இன்னைக்கு ஃப்ரைடே ப்ரேயர் தொழுகை வந்து சியா முஸ்லீமோட இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய சியா முஸ்லீமோட மசூதியில் ரொம்ப அமைதியாக நடந்த தொழுகையில் திடீர்னு ஒரு மனித வெடிகுண்டு தாக்குதல். இந்த மனித வெடிகுண்டு தாக்குதலில் ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்தில் 15 பேர் அப்படின்னாங்க. பட் நான் இப்போ வீடியோ பதிவு எடுக்க வரும்போது 71 பேர் இறந்து போனதாகவும் 169 பேர் வந்து காயம் அடைஞ்சதாக சொல்கிறாங்க. உடனடியாக இஸ்லாமாபாத் முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த ஏரியா சுற்றி வளைக்கப்பட்டது. மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்ட சம்பவமாக பார்க்குறாங்க பாகிஸ்தானுக்குள்ளார. பாகிஸ்தானுடைய கவாஜா அவர்கள் இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே செய்தியாளர் சந்திக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஆப்கானிஸ்தான் தெஹ்ரிக்கே தாலிபான்கள் பண்ற வேலை தான். அவங்க மட்டும்தான் மனித வெடிகுண்டுகளை நிகழ்த்தி இந்த மாதிரியான வேலைகளை பண்ணுவாங்க. இதற்கான நாங்கள் முழு ஆராய்ச்சியில் ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுல எந்த தீவிரவாத இயக்கம், அதாவது லஷ்கர் தொய்பா மிகப்பெரிய தீவிரவாத இயக்கம், இவனுங்களே மனித வெடிகுண்டா மாதிரிலாம் தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் விங் இருக்கு. இவங்க போயிட்டு அவசர பயங்கரமா அந்த போர்க்கால அடிப்படையில அந்த ஏரியாவில் அங்க நடக்கிற சம்பவத்தெல்லாம் உடனே உதவிகள் செய்யறாங்க. அடுத்தடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியும்ல, அவங்க பார்க்கும்போது அந்த படுகின்ற வேதனையும் துயரமும் இதே மாதிரி இவங்க மனித வெடிகுண்டு தாக்கல் நடத்தும் போது மற்றவர்கள் இதே மாதிரி பாதிப்பாங்கன்றது கண் கூட பாக்குறாங்கல்ல. இல்ல அதையும் மீறி வெறி வந்து மறுபடியும் மனித வெடிகுண்டு தாக்கல் அனுப்புவாங்களான்றது இன்னொரு கேள்வி. ஏன்னா ஒரு தீவிரவாத இயக்கம் முதல்ல அவங்க தான் ஓடுறாங்க. யார் லஷ்கர் தொய்பாவை சொல்றேன் நானு. ஒரு பொலிட்டிக்கல் விங்கா உதவி செய்யறத ஆளுக்கு முன்ன ஓடி போய் உதவி செய்யறாங்க. பார்த்து திருந்துங்க, பார்த்து திருந்துங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஆயுதத்தை தூக்கினால் ஆயுதத்தில் தான் சாவீங்கன்றது அது எழுதப்பட்ட விதி, எழுதப்படாத மாதிரி எழுதப்பட்ட விதி. ஏன்னா நம்ம எத்தனை படம் பார்த்துருக்கோம். துப்பாக்கியை தூக்கினா துப்பாக்கியில சாவு, கத்தியை தூக்கினா கத்தியை சாவு. எந்த தீவிரவாதத்தை நீங்க ஊடுருவ வச்சு இந்தியாவுக்குள்ள தாக்கம் நடத்துன்னு நினைக்கிறீங்களோ அதே தீவிரவாதம் தான் உங்களை ஒழிக்க போகுது அப்படின்றது காலங்காலமா சொல்லப்படுறது. அது இன்னும் நிறைய நடக்கும். இப்பதான் பிஎல்ஏ ஒரு அட்டாக் கொடுத்துருக்காங்க. தெஹ்ரிக்கே தாலிபான்கள் ஏற்கனவே ஆப்கானிஸ்தான்ல ஒரு அட்டாக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இன்னும் போக போக புரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா இங்கெல்லாம் அந்த சம்பவம் நடக்கிறது கொஞ்சம் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்பு பாகிஸ்தான் முழுவதும் காஷ்மீர் சாலிடாரிட்டி டேன்னு சொல்லிட்டு மிக விமர்சையா செலிப்ரேட் பண்ணாங்க. அதுல அவங்களுடைய டிஃபென்ஸ் ஆசிப் முனீர் அவர்கள் என்ன பேசுறாரு, ஃபீல்டு மார்ஷல் என்ன பேசுறாருன்னா, கூடிய விரைவில் எல்லாத்துக்கும் ஒரு விட்னஸா வரப்போது, ஒரு ஃப்ரீடம் கிடைக்க போகுது காஷ்மீர் மக்களுக்கு. அதை வந்து அந்த மக்களோட மதிப்பும் மரியாதையும் வந்து நாங்கள் மீட்டு கொடுக்க போறோம். ஸோ the people of காஷ்மீருக்கு கண்டிப்பாக ஒரு சுதந்திரம் கிடைக்கும்ன்றாரு. சரி, ரைட்டு, சூப்பரான சுதந்திரம் கிடைக்கும், அங்கே போய் பாருங்கன்ற மாதிரி தான் இது பாகிஸ்தான் நடந்தது. அவசர நிலை பிரகடனம். கொஞ்சம் பதற்றமாகவே இருக்காங்க பிஎல்ஏ தாக்கத்துல இருந்து. சரி, இந்த பதற்றம் ஒரு பக்கம் இருக்க, நேராக இங்கிருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி நம்ம மாஸ்கோவில் போய் இறங்குறோம். ஏன்னா மாஸ்கோவில் ரஷ்யாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர்ல லெப்டினன்ட் ஜெனரலாக இருக்கக்கூடிய விளாடிமிர் அலெக்ஸ்கியூ விளாடிமிர் அலெக்ஸ்கியோ அவர்கள் மாஸ்கோவில் வீட்டிலிருந்து வெளியே வரார். மர்ம நபர் ஒருத்தர் வராரு. பின்னாடி இருந்து 3 இடத்துல ஷூட் பண்றாரு. முதுகுல பட்டு உயிருக்கு போராடிய நிலையில மாஸ்கோவுடைய மருத்துவமனையில போட்டிருக்காங்க. பட் லெப்டினன்ட் ஜெனரலே இவங்க தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா இது முழுக்க முழுக்க அது தெரிஞ்சாலும் தெரியலனாலும் யார் பின்புலமா இருக்காங்கன்றது தெரியும். ஸோ இருந்தாலும் அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக லாவ்ரோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அமைதி பேச்சுவார்த்தை 3 நாள் மிகப்பெரிய அளவுக்கு ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு. பல டீயும் பிஸ்கெட்டும் குடிச்சு குடிச்சு டயர்ட் ஆகிட்டோம் நாங்கள், அந்த அளவுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த சமயத்தில் இப்படி ஒரு திருட்டுத்தனத்தை பண்ணியிருக்காங்க. இந்த படுகொலையை, இந்த அட்டாக்கை நாங்கள் ஒரு பொழுதும் பதிலடி கொடுக்காமலாம் விட மாட்டோம். இது அமைதி பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கின்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வழக்கமாக உக்ரைன் எதிர்பார்க்கும். எப்படி இஸ்ரேல் வந்து அமெரிக்கா ஈரான் மீது தாக்கல் நடத்தணும்னு நினைச்சிட்டே இருக்காங்களோ அதே மாதிரி இந்த இடத்துல பேச்சுவார்த்தை நின்றுவிட வேண்டும், ஐரோப்பா தொடர்ந்து தனக்கு உதவிகளை செய்ய வேண்டும், எப்பாடுபட்டாவது நேட்டோ நாடுகள் ரஷ்யாவை அடிக்க வேண்டும் என்பதுதான் ஜெலன்ஸ்கியோட வாழ்நாள் கனவுமே கூட. ஏன்னா இன்னைக்கு அவங்களோட டிஃபென்ஸ் வந்து சிக்ரோஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது ரஷ்யானுடைய ட்ரூப்பை ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்க ரீப்ளேஸ் பண்றாங்களோ அந்த அளவுக்கு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கோம், பயங்கர இழப்புகள், திருப்பி ரீப்ளேஸ் பண்ண பண்ண அடிச்சு பிரிச்சு மேயறன்றாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆப்போசிட்ல உங்க ஆளு ஒருத்தன் வந்து எந்த இழிச்சு வாயிலா இருந்தாலும் அருமையா நம்புவாங்க. பட் சம்பவம் வேற மாதிரி இருக்குன்றது ஒரு யதார்த்தத்தின் உண்மைகளும் கூட. ஆனா ஐரோப்பா வந்து 20ஆம் கட்ட பொருளாதார தடைகளை விதிக்க தயாராயிட்டாங்க. 20ஆம் கட்ட பொருளாதார தடை எதற்காக அப்படின்னா, குறிப்பா G7 நாடுகளை இணைந்து விதிக்கிறாங்க. அதாவது ரஷ்யானுடைய ஷேடோ பிளீட் 440 வெசலுக்கு தனிப்பட்ட முறையில பொருளாதார தடையை விதிக்கிறாங்க. இந்த பொருளாதார தடைகள் எதுக்காகனா, இப்போ வந்து ரஷ்யா வந்து அரண்டு போயிருக்குமா, ஐரோப்பா போடுற பொருளாதார தடையில மிரண்டு போய் ஐயோ அமைதிக்கு வந்து விடலாமா, ஏன் இந்த மிரட்டலை எங்களை பயப்படுத்த வைக்கிறீர்கள் அப்படின்னு தோன்றுவதற்காக தான் இப்படி ஒரு நாங்கள் மிரட்டலை விடுகிறோம், இப்படி ஒரு பொருளாதார தடை போடுகிறோம்ன்றாங்க. அது LNG tanker எடுத்துட்டு போற ஐஸ் பிரேக்கிங் கப்பல் இருக்குல்ல, அதன் மீதும் 20 ரீஜனல் ரஷ்யன் பேங்க் மீதும், அது இல்லாமல் இண்டிவிஜுவலா கூட்ஸ் வந்து தனிப்பட்ட முறையில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ற கூட்ஸ் மீதும் பொருளாதார தடைகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருளாதார தடைகள். இப்போ குறிப்பு என்னன்னா, நம்ம ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்றோம், இறக்குமதி பண்றோம், அதுல இந்தியாவுடைய லிஸ்ட்டும் வருமானா அது மட்டும் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை குட் பாய்ஸ், இவங்களாம் குட் பாய்ஸா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இனி என்ன நிகழ்வு நடக்குது. ஃபைனலாக நம்ம இந்தியாவோட செய்தியோட முடிக்கலாம். இன்னைக்கு மிக சிறப்பான நாளாக முடிந்தது டிஆர்டிஓவுக்கு. அக்னி 3 ஏவுகணை சோதனை வந்து ஒடிசாவில் மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்த்தப்பட்டது. கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர் வரைக்கும் இலக்குகளை தாக்க திறன் கண்டது. சக்சஸ்ஃபுல்லாக செய்தி முடித்திருக்கோம் என்ற ஒரு அற்புத செய்தி வந்து கிடைத்திருக்கிறது இந்தியாவுக்கு. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, நம்ம தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால் பங்களாதேஷ் எல்லை பகுதியில் ஊடுருவல்கள் அதிகமாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பகுதியை பங்களாதேஷ் வருது பாருங்க, வெஸ்ட் பெங்காலினுடைய பிரைம் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி அவர்கள் நம்ம மத்திய அரசுன்றதை விட BSF கிட்ட வந்து கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அது அந்த நிலங்களை உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாதுன்றாங்க. ஸோ அது வெளிப்படையான குற்றச்சாட்டு என்ன, இந்த மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் நிலங்களை கொடுக்க மறுக்கிறதுனால அந்த ஊடுருவல்களை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்றது வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டுமே கூட. இப்போ ரீசெண்டாக உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனடியாக BSF வந்து கொடுக்குறாங்க. இது நாட்டோட செக்யூரிட்டி விஷயம், நீங்கள் ஏன் இன்னும் நிலங்களை ஒப்படைக்காம இருக்கீங்க, அதனால அந்த இடங்கள்ல ஃபென்சிங் போட முடியாம அப்படியே ஹோல்டு பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ திடீர்னு மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சம்பந்தமே இல்லாம 15 கிலோமீட்டர் தான் அந்த எல்லை பகுதியில் BSF கண்ட்ரோலுக்கு வரணும், ஆனா 50 கிலோமீட்டர் எடுத்துக்கிட்டாங்க. அந்த 50 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டரா மாத்துங்க, ஏற்கனவே நீங்க ஃபென்சிங் பண்ண டீட்டெயிலாம் முழுமையா எங்க கிட்ட கொடுத்தாதான் நான் கொடுப்பேன் அப்படின்றாங்க. ஸோ ஏதோ சம்திங் will happen அந்த பகுதியில சாதாரணமா வந்து டீ குடிச்சிட்டு போற மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வெளிப்படையாகவே தெரிகிறது. குறிப்பா பங்களாதேஷிலிருந்து கொல்கத்தாவுக்குள்ளார ஏதோ ஒரு சூழ்நிலையை கொண்டு அதை அப்படியே இழுத்தடிச்சிட்டே போறாங்க. ஏன்னா அது நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், ஊடுருவல்கள் என்பது பங்களாதேஷ் வழியிலும் காஷ்மீர் வழியிலும் தான் நம்மளுக்கு பெரும்பாலும், ஐ மீன் கொல்கத்தா வழியிலும் தான் வந்து தாக்கல் நடத்துறது பெரிய திட்டங்களை தீட்டியிருக்காங்கன்றது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஒரே ஒரு முதலீட்டாளர்களுக்கு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், கடும் வீழ்ச்சி. அதாவது ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கும் போது பிட்காயினோட விலை பார்த்தீங்கன்னா $1,26,000 இருந்தது. ஆனால் இன்னைக்கு $63,000, கிட்டத்தட்ட 50% வந்து சரிந்து நிற்கிறது. ஸோ நீ முதலீடு பண்ணும்போது கோல்டு சில்வர்லாம் பார்த்து இருந்துக்கணும். என்னைக்குனாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம். ஏற்கனவே சரிஞ்சு போச்சு சில்வர், இப்போ முதலீடு பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் சரியாது, உங்களுக்கு ஒரு செக் அடிக்கும். ஆனால் பிட்காயினோட வீழ்ச்சியை வந்து பல ஆங்கிளில் பார்க்க முடிகிறது. ஸோ நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும் என்பது கூடுதல் தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.